அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அஞ்சாமை எனக்கு ரொம்ப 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 முக்கியமான படம். அதான் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கு வந்து ரொம்ப உயிருக்கு உயிராக இருக்கிறவங்கள வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிச்சு கேட்போம், நல்லா இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா, இருந்தாங்களா அப்படின்னு. அந்த மாதிரி உயிருக்கு உயிராக நான் இந்த படத்தை ரொம்ப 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 லவ் பண்ணியிருக்கேன். எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க, எப்போ ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், ட்ரீம் வாரியரில் என்ன சொன்னாங்க, அது மாதிரி நான் எந்த படம் போனாலும் முதல்ல எனக்கு இந்த படம் தான் ஞாபகம் வரும். Because அந்த அளவுக்கு எல்லாருமே உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய பேர் என்ன கேட்டாங்க, என்னங்க எடுத்தோடனே ரெண்டு அம்மா ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவா நடிச்சிருக்கீங்கன்னு. அப்படி நான் பண்ணலை அப்படி நான் நினச்சேன்னா ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன். Because எனக்கு இப்படி ஒரு படம் கிடைச்சது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். ரம்பா மேமுக்கும் அரசுக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thanks அரசு. ஏன்னா என் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு என்னை வந்து ஆடிஷன் கூப்பிட்டாரு. நான் அப்போ கூட டேரக்டர் சார் கிட்ட சொன்னேன், சார் எனக்கு நடிக்க தெரியும் சார். என்ன இல்லைங்க பரவாயில்லைங்க, என்ன உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன வாங்க முடியும்னு தெரியணும், வந்து ஆடிஷன் பண்ணி கொடுங்கன்னு சொன்னார். நான் ஆடிஷன் பண்ணேன். அந்த நிமிஷமே எனக்கு தோணுச்சு இது ஒரு நல்ல நல்ல படமாக இருக்க போகுது. அண்ட் ஒரு ஆக்டராக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஒரு பர்சன் கண்டிப்பாக இந்த படத்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ 100% கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். Vidharth சார், நம்ம ஊரில் வந்து சில ஆக்டர்ஸ் தான் வந்து நம்ம அவங்கள வந்து அப்பா எப்படிடா இப்படிலாம் நடிக்க முடியும்னு தோணும். எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் இருந்தாலும் சில பேரை தான் நம்ம வந்து நடிகர்களாக நம்ம வந்து ஒரு உயிரை கொடுத்து அந்த ஃப்ரேமில் பார்க்குறப்பவே நடிக்கிற மாதிரி தெரியாது. அவங்கள வந்து அப்படி நம்ம நேரில் பார்த்து நம்ம பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதோ அந்த ஆக்டிங்கில் கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியில் I think very few actors இருக்காங்க. அதில் Vidharth சார் ஒரு நம்ம எல்லாருக்குமே பெருமை சேர்க்கிற ஒரு ஆக்டர்னு நினைக்கிறேன். அவரோட கதை சூஸ் பண்ணுறதுல இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். எஸ்ஆர் பிரபு சார் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் எவ்ரிபடி செட், இங்கே ஒரு படம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ட்ரீமாக இருந்திருக்கு. நான் அவருடைய அத்தனை படமே நான் வந்து தேட்டரில் போய் பார்த்துருக்கேன். Because ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த படத்தில். நான் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், எனக்கு சினிமாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, டெலிவிஷனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப கூட அவரோட பேனர் இந்த படங்கள் வந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ வெரி ஹாப்பி நீங்கள் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது. ப்ரொடியூசர் சார், எத்தனை டாக்டர்ஸ்க்கு இது தோணும்னு தெரியல. நம்ம வந்து இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம், மக்களுக்காக ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் அவருக்கு தோணி ப்ரொடியூசர் டைரக்டரை கூப்பிட்டு இப்படி ஒரு கதை எழுதுங்க, இது வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கு சார் நன்றி சார், thank you. And மியூசிக் நான் கேட்டேன், எப்படி சார் இப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு. Because எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரெண்டு சாங்ஸ் இருக்குது. வெரி ஹாப்பி, பியூட்டிஃபுல்லாக இருந்தது மியூசிக், லிரிக்ஸ் எல்லாமே. அண்ட் ஒரு பர்சன் பற்றி நான் ரொம்ப ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன், சுப்பு சார். மனசில் என்ன வலி இருக்கோ, என்ன கஷ்டங்கள் இருக்கோ, இது யார் வெளியில் சொல்லுவாங்கன்னு தெரியாது. பட் அவர் பட்ட கஷ்டத்தையும் வலியும் நான் உணர்ந்தேன். ஸோ இந்த மேடை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது. சாரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம். எனக்கு அது சத்தியமாக தெரியாது. Because அடுத்தடுத்த படங்களை பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், சம்பாதிப்போம், சேலரி உயர்த்துவோம், எல்லாமே இருக்குது. மொத்த உயிரையும் கொடுத்து கனவு ஆசை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை வந்து எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காரு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, என்னென்ன துயரங்கள் போயிருக்காருங்கிறது ஒரு ஒரு வாட்டி நான் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது உயிரளப்பையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரோட படத்தில் நான் இருக்கேன்னு. எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கு. இங்கே இந்த தருணம் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்கு. ஏன்னா எனக்கு இந்த மேடையில் எத்தனையோ வாட்டி வந்து நின்று இருக்கேன், உங்க எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன். பட் இந்த மேடையில் அஞ்சாமை டீமை இப்படி பார்க்கறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கார்த்திக், நானும் கார்த்திக்கும் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி யாரா ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்றது, நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டா இல்லை அவரு கேட்டா நம்ம என்ன சொல்லுவாரு, குமாரனா ஃபோன் பண்ணா என்ன பதில் சொல்லுவாரு, இது மாதிரி நான் வந்து பல வருஷங்களா ஓடிட்டு இருந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு படம் வந்து எனக்கு தெரியாது பயங்கரமா ஓடுமா சூப்பரா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நான் ரொம்ப லவ் பண்ணி பண்ணியிருக்கேன் இந்த ஒரு படத்தை, நான் மட்டும் இல்லை எல்லாருமே சேர்ந்து. ஸோ இந்த படம் வந்து எங்க போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அது நீங்களும் கொண்டு போய் சேர்த்துவீங்க நம்புறேன். நான் சொன்ன மாதிரி இந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். மொத்த டீமையும் அந்த ஸ்டேஜில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. Thank you so much.
Director sir, நீட்டுக்கு ஆதரவா நீட்டு வேண்டாம்னா என்ன சொல்லியிருக்கீங்க படத்துல?
நீட்டு என்ன ஆதரவா இல்லையான்னு கேக்குறீங்களா? அதெல்லாம் பேசல. நாங்க படுற வழியை சொல்றோம், மக்கள் படுற வழியை சொல்றோம், அவ்வளவுதான். அது ஆதரவா இல்லையான்னு நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க தெரியும்.
அதுல ஒரு டயலாக் ஒன்று வச்சிருக்கீங்க. அதான் ஸ்கூல்லாம் படிச்சு திரும்பி இந்த இது எழுதணும்னா எதுக்காக ஸ்கூலுக்கு போகணுங்கிற மாதிரி ஒரு டயலாக் கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
இப்போ அவர் ஐஏஎஸ் படிச்சார், அவர் எப்படி ப்ரிப்பேர் எழுதிருக்காரு, இவர் எம்பிபிஎஸ் படிச்சார், அவர் என்ட்ரன்ஸ் எழுதலையா கேளுங்க. என்ட்ரன்ஸ் எழுதாம எந்த எக்ஸாம் வச்சாங்க?
இல்ல, இது வந்து இப்ப நம்ம படங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயங்களை நம்ம வந்து ஒரு கேள்வியா ஒண்ணு வருது, அவ்வளவுதான். அது ஒண்ணு ஒரு கேள்வி வருது, அவ்வளவுதான். அதை போயிட்டு நம்ம வந்து விவாதமா மாத்தணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு நீங்க படத்துல பாருங்க, அதுல நீங்க ஏதாவது தவறான விஷயங்கள் இருந்தா நீங்க அதை வந்து நீங்க எழுதலாம். பட் இங்க நம்ம அதை ஒரு விவாதமா நம்ம எடுத்துட்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன்.
வாணிபோஜன் மேடம், அது யார் அவர் அரசு உங்களை ரொம்ப அப்படின்னு அவர் சொன்னாருந்தாங்க.
அரசு.
சார் மேடைக்கு வரவும்.
அதே மாதிரி vidharth sir உங்களை ரேவதினாரு, அதுவாது பொருந்தும். ரொம்ப அப்படி ஒன்றும் தொட இல்லை, முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது. அப்படி இருக்கப்ப ஏன் அந்த பேர் உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்க?
இல்ல சார்,
ரேவதியா இருக்க விரும்புறீங்களா, ரம்பாவா இருக்க விரும்புறீங்களா, இல்ல வாணி போஜனாவே வாழ
வாணியாவே இருக்க விரும்புறேன். அது எதுக்கு அந்த ரம்பா சொன்னா, அது ஒரு டைலாக் ஒன்று வருமே சார்.
அது அவர் சப்போர்ட் பண்ண எப்பவுமே வாணியோட ஃபேன் அவரு. அவர் வந்து எப்ப பார்த்தாலும் sir Vani sir Vani sir சொல்லிட்டே இருப்பாரு. நான் அவரை கிண்டல் பண்றதுக்காக என்னங்க இது ரம்பா சார் ரம்பா சார், நான் அவரை கிண்டல் பண்றதுக்காக நான் சும்மா அவர்கிட்ட வேணாம் பேசுனது.
படத்துல வந்து
படத்துல
டேரக்டர் சார், வாணி போஜன் உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் யாருமே கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம். என்னன்னா, நம்ம வாணி போஜனுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க ரிஹர்சல் எடுத்து தான் பண்ணன்ட்டு. ஆனால் அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட், ஆக்சுவலி நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏன் ரிஹர்சல் நீங்கள் கொடுக்கணும்? அது ஒன்று. vidharth sir கொடுத்தீங்க rehearsal, sorry audition, sorry audition. என்னன்னா இப்போ வந்து நிறைய நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க, பெரிய பெரிய நடிகைலாம் வந்து என்ன ஆடிஷன் கூப்பிட்டா ஒரு ஈகோ டச் பண்ண அவங்களுக்கு. ஸோ அது இருந்ததா?
இல்ல சார், நான் ஓப்பனாவே சொல்லிட்டேன் சார், எனக்கு நடிக்க வரும் சார்னு தான் சொன்னேன். நான் நடிக்க வராதுன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த படமே பண்ணியிருக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்றப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாதிப்பு எனக்கு அப்பவே இருந்தது. அதனால தான் அந்த ரோல் என்னால் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த சினிமாலே ஒன்று இருக்குல்ல, குழந்தைங்க அம்மாவா நடிக்கிறீங்க, ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மாவா நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது. அது எல்லாருக்குமே இருந்தது, எனக்குமே அந்த கேள்வி இருந்தது. அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இல்லம்மா இது பயங்கரமா இருக்கும்னு சொன்னார். எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது. ஒன்று ஆடிஷன் கூப்பிட்ட என்கிட்ட வந்து நடிச்சு மட்டும் காமிங்கன்னு. அப்போ வந்து நான் சொல்றது, நான் எங்க வேணா அது பெருமையா சொல்லுவேன். டெலிவிஷன் 5 வருஷம் நடிச்சதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா தினம் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம். அது வந்து சினிமா நடிச்சா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம். பட் சீரியலுங்கிறது வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன். எனக்கே தெரியும் நான் நல்லா நடிப்பேன், நல்லா அவர்கிட்ட சொன்னேன். பட் அவர் இந்த ரோலை நான் சூட் ஆவேனான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்துல, அதை நீங்க எப்படி டெலிவரி பண்றீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதனால எனக்கு கன்வின்சிங்கா இருந்தது, நான் போனேன் சார்.
vidharth sir, உங்களுக்கு ஏதாவது ஆடிஷன் வச்சாங்களா?
Prabhu sir, Prabhu sir,
இதில் வைக்கல. ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து இதில் கூத்துப்பட்டில் இருக்கும்போது கூத்துக்கள் நான் பங்கேற்றிருக்கிறேன். அதில் அடவுகள் நல்லா தெரியும். ஆனால் இதில் வந்து அடவுகள் இதில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான், அடவு பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த விருத்தம் பாடுறதுல எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னு இருந்தது. அதனால நான் திண்டுக்கல்ல அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம், முறையாக கற்றுக்கிட்டோம். ஆனால் படத்தில் இல்லை, அது நீளம் கருதி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த படத்தில் இல்லை. அந்த பாடல் அங்கே ஒரு 3 நாள் தங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் வீட்டிலேயே இருந்து அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கற்றுக் கொடுத்தாங்க. நான் கற்றுக்கிட்டேன்.
sir, கருத்தியல் ரீதியா ரொம்ப சரியான இந்த படத்தை சென்சார்ல சேதாரம் இல்லாமல் கொண்டு வர முடிந்ததா?
சுப்பு சார்.
ஏன்னா இந்த கருத்து மிக சரியானது, சொல்ல வேண்டிய படம். அது வந்து ஒரு சாதாரண எல்லா மனசாட்சி உள்ள மனிதர்களுக்கும் தெரியும். சென்சார்ல இதை நீங்க எப்படி சேதாரம் இல்லாமல் வந்துட்டா என்ன நடந்தது?
யார் வேணா ஆன்சர் பண்ணலாம்.
சார், அவங்க நாங்க எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க, அதை நம்ம பக்காவா கொடுத்தோம். மற்றபடி எங்களுக்கு வேற சென்சார்ல எந்த பிரச்சனையும் இல்லை சார். தரவுகள் சரியா இருந்தது, நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டா கொடுத்துட்டாங்க.
சந்தோஷம்.
சுப்பு சார், சுப்பு சார், ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நீட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் வைஸ் தான் பேசிட்டு இருக்காங்க, பெரியவங்க வைஸ் தான் பேசிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்க ஒரு படத்துல ஒரு பள்ளி மாணவனை ஒரு கோர்ட்ல சீருடையோட பள்ளி அந்த சீருடையோட நிறுத்தி அவன் வாயில இதை நீட்டு சொல்ல வைக்கணும்னு காரணம் என்ன?
Because அந்த கேரக்டர் அந்த வழியை அனுபவிச்சிருக்கு, அவன் தான் அவன் கேட்க முடியும்.
அப்போ நீட் எதிரானது அப்படின்றது தானே காரணம் அது.
இல்ல நீட் எதிர் அதை பத்தி நம்ம பேசவே இல்லை சார்.
ஏன்னா உங்களுடைய டைட்டில் வந்து அஞ்சாமைன்னு வச்சிருக்கீங்க, அது லாஸ்ட் ட்ரைலர்லயும் டைலாக் ஒன்று வருது.
ஆமா, சின்ன ஆமா,
ஸோ நீட்டு வந்து எதிர்க்கிற ஒரே இது வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான் மெயினா. ஸோ நம்மளுக்கு எட்டாக்கனியா தான் இருக்கு, நம்மளை அடிச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு சீருடையோட, ஏன்னா பள்ளி மாணவன்றவன் என்னைக்குமே கோர்ட்ல அப்படி எடுத்து போய் நிறுத்தலை யாருமே. பட் ஆனா உங்க படத்துல சீருடையோட ஐடி கார்டோட அவன் நிக்கிறான்.
அது வந்து போட்டோ ஷூட்ல எடுத்தது, படத்துல.
Doctor
இது ஆக்சுவலா அந்த படம், அதாவது நீட் வந்த காலகட்டத்துல மக்களிடையே பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா? அந்த கேள்விகள் சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்கு. அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகளை வச்சு ஒரு இதுதான். ஸோ அது வந்து எதிர்ப்பு படமா ஆதரவு படமானா அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இது வந்து எதுவும் பண்ணிட போறது கிடையாது. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்கிரீன்ல இன்னொரு கதையை பாக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில நம்ம வந்து பாக்குறோம். அதுல எதிர்ப்பு இருக்கலாம், ஆதரவு இருக்கலாம். பட் ஆனா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதை வந்து ஸ்கிரீன்ல வந்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து எதிர்ப்பு படம் ஆதரவு படம்னு அந்த படத்து மேல நம்ம ஒரு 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 அபிப்பிராயத்தை திணிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
doctor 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 sir, doctor sir, நீங்கள் ஏதோ அநியாயம் இப்படியெல்லாம் நடக்குது, நான் உங்கள் டைரக்டரை கூப்பிட்டு இதெல்லாம் எடுக்க சொன்னீங்களே, அதை கரெக்டாக எடுத்திருக்காரு அவர். நீங்கள் நினச்சதை அவர்
நான் நினைச்சதை யாராலையும் பண்ண முடியாது.
சார், டாக்டர் சார், அதே மாதிரி ஒரு கேள்வி.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கல்ல.
ம்.
நீங்க வந்து திருநாவுக்கரசு சைக்கியாட்ரிஸ்ட், திருச்சித்திரம் தான் அப்ப கதை. நீங்க வந்து நிறைய மனநோயாளிகள் மனச்சேவாளர்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பர்ல உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க? அவங்க எல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா?
இல்லை இல்லை, இன்னைக்கு பேப்பரில் தானே அவலங்கள் இருக்கு, வெளியே இல்லையே. இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பார். பேப்பர் நாங்கள் வந்து நான் 5வது படிக்கும்போது, 4வது படிக்கும்போது, 8வது படிக்கும்போதெல்லாம் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பர்லாம் படிக்க சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வர பேப்பரை என் பேத்திக்கிட்ட கொடுத்து என்னால் படிக்க முடியுமா?
நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லுவீங்களா?
நான் பேப்பர் படிக்கிறதே விட்டுட்டோம், இப்ப எல்லாரும் வாட்ஸ்அப் தான்.
அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது. அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியன் சைக்காட்ரி சொசைட்டியாக இருந்தேன். பதவியேற்றப்ப டெல்லி அசோகா ஹோட்டலில் தான் எடுத்தேன். அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்னேன் ஊடகத்தை பற்றி. அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்தி சுருள்னு ஒன்று போடுவாங்க, நியூஸ் ரீல்னு ஒன்று போடுவாங்க, அதுக்கப்புறம் படம் போடுவாங்க. படத்தை போடும்போது முதல் ஃப்ரேமே என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் பொய், கற்பனையும் என்ன பொய் தானே, அதை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் மாற்றி சொல்றத மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குன்னு நான் வந்து 2010 இன்டர்வியூ டெல்லியில் கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களை கொடுத்து என்னால் பேப்பர் படிக்க வைக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கு நியூஸஸ் எல்லாம். அப்போ விஷயங்கள் நடக்குது. அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்குறவங்களெல்லாம் நாங்கள் டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்குறோம். அவங்கள பார்க்கும்போது இது யார் இந்த உண்மையை எடுத்து சொல்றது? நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்யறாங்க. பட் ஆனால் அதனுடைய அனுபவங்கள் என்னன்றது நிறைய பேருக்கு தெரியலன்றதை சொல்றது அவ்வளோதான்.
சார் vidharth sir, ஒரே கேள்வி.